பெருவரிலிருந்து ரூஹ் பறிக்கப்பட்டு பறிக்கப்பட்டு தொண்ட குலிக்கு ரூஹ் வந்து சேர்ந்துவிட்டால் இந்த கட்டத்துக்கு செல்லப்படும் ஹர் ஹராவுடைய நேரம் தொண்ட குலில ரூஹ் வந்து ஹர் ஹராவுடைய நேரம் தௌபாவுடைய கதவு மூடப்பட்டு விடும் ஆலமுல் பருசகுடைய கதவு திறக்கப்பட்டு விடும் இதற்கு பிறகு தௌபாவுடைய கதவு மூடப்பட்டு விடும் தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது இந்த கட்டத்துக்கு பிறகுதான் தௌபா செய்தான் அல்லாஹ் அவனுடைய கௌபாவை ஏற்றுக்கொள்ளவில்லை அவனுடைய ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லாஹ் சொல்லுகிறான் பல உல இத பலவத்தில் சுழ்கூன் அந் ம் ஹீன இதன் தொம்பூன் நீங்க அனைவரும் அவரை சூ சூழென்று பார்த்து கொண்டிருக்கிறீங்க அன்புக்குரிய சகோதரர்களே அன்பான பெரியார்களே எத்தனையோ பேருடைய ஜெனாசாவில் பங்கெடுத்தோம் எத்தனையோ பேருடைய சக்கராத்தை பார்த்து விட்டோம் எத்தனையோ பேருடைய ஜெனாசாக்களை கூக்கி அடக்கம் செய்துவிட்டோம் இதே போல் ஒரு நாள் நாங்களும் இந்த நாளை சந்திக்கத்தான் இருக்கிறோம் விரும்பியோ விரும்பாமலோ நேசித்தோ நேசிக்காமலோ இந்த கட்டத்தை நாங்கள் அனுபவிக்கத்தான் போகிறோம் தொண்ட குலிக்கு வந்து சேர்ந்தால் வருகராவுடைய நேரம் தௌபாவுடைய கதவு மூடப்பட்டுவிடும் ஆலமுல் பர்சகுடைய கதவு திறக்கப்பட்டுவிடும் தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதே அன்புக்குரிய சகோதரர்களே பெரியார்களே சல்லாஹோ அழிவு செல்லம் ஒரு யதார்த்தமான உண்மையை சொன்னார்கள் தமு தூண கமா தடை சூன் எப்படி வாழுகிறீர்களோ அப்படித்தான் மௌட்டும் உங்களை வந்து சேரும் சுகானம்மா புறானுடைய திலாவத்திலும் அல்லாஹுடைய பெயரைச் சொல்லிக்கொண்டும் நல்லதை பேசிக் கொண்டும் வாந்திருப்போம் என்றிருந்தால் அதே நிலையில் தான் எங்களுடைய மரணத்தை நாங்கள் சந்திப்போம் ஷோ அம்மா உலகத்தில் பாவமான கருமங்களைச் செய்து கொண்டு பாவமான கருமத்தில் இழுவிட்டுக் கொண்டு எங்களுடைய காதுகள் பாவத்தை கேட்டுக்கொண்டு எங்களுடைய வாய்கள் அல்லாவுக்கு பொருத்தமில்லாத வார்த்தைகளை கலைத்துக் கொண்ட நிலையில் எங்களுடைய வாழ்நாள் கலைந்திருக்கும் என்றால் அதே நிலையில் தான் எங்களுடைய மௌத்து எங்களை வந்து சேரும் என்று சொல்லக்கூடிய உண்மைகளையும் சல்லம் வாகு அழகிய சல்லம் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார் எனவே அன்புக்குரிய இஸ்லாமியர்களே அன்பான சகோதரர்களே அன்பான பெரியார்களே நாம் ஒவ்வொருத்தரும் உழைக்க வேண்டும் முயற்சிக்க வேண்டும் யா அல்லா என்னுடைய மௌத்தை அழகுபடுத்திடுவாயாக என்னுடைய மௌத்தை மக்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய மௌத்தாக சக்கராத்தை கல்லா ஆக்கிரே பாயாக வந்து விட்டால் குடும்பம் என்ன செய்வார்கள் குடும்பத்துடைய கதை எப்படி இருக்கும் என்பதை எல்லாம் தஆலா இந்த ஆயத்தின் ஊடாக எங்களுக்கு படம் பிடித்து சுட்டிக்காட்டுகிறார் தண்டப்புலிக்கு ஊகு வந்து சேர்ந்து விட்டது மக்கள் சொல்லுவார்கள் எந்த வைத்தியரை நாடுவோம் எந்த எந்த ஹாஸ்பிடலுக்கு எடுத்துக் கொண்டு போவோம் யாரிடத்தில் வைத்தியம் செய்வோம் எந்த ஹதத்தை கொண்டு பார்ப்போம் என்றெல்லாம் மக்கள் சொல்லுவார்கள் அவர் சொல்லுவாரே இதற்கு பிறகு எனக்கு மருந்து செல்லுபடியாக மாட்டாது கடைசி நாளாக இருக்கும் நான் நாளைக்கு கபரில் தான் சந்திக்க இருக்கிறேன் மலக்குமார்களை அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டம் இருக்கிறது அவர் சொல்லுவார் எனக்கு வைத்தியம் செய்ய வேண்டாம் அவருடைய கால்கள் ஒன்றோடு ஒன்று சுத்திக் கொள்ள ஆரம்பித்து விட்டால் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அவர் துனியாவுக்கு சலாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஆகராவை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார் அவருடைய வாழ்க்கையைக்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறார் அல்லாஹ் சுகான உத்தாலா நம் அனைவர்களுக்கும் ஆரோக்கியமான மக்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய வறக்கத்தான கலிமாவுடைய குரானுடைய மௌத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் சேர்வாக்குவனாக ஹலாலை உண்ட நிலையில் நல்லதை செய்த நிலையில் அல்லாஹுடைய பொருத்தத்தை சம்பாதித்துக் கொண்ட நிலையில் உலகத்திற்கு பிரியாவிதே உலகத்திலிருந்து பிரியாவிடையை வெற்றி அல்லாஹுடைய அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ஆக்கி அருவானாக ஆக்கி தருவானாக வர வரும்